Thaiveedu December மாத இதழ் 2022. லெனின் மதிவானம்: ஊற்றின் ஓட்டம் வற்றி நின்ற துயர். எழுத்துருவாக்கம் மு. நித்தியானந்தன். குரல் வடிவம் கு. பிரபு. மலையக இலக்கியத்தின் பச்சை இளங்குருத்து வாடிப்போய்விட்டது. விமர்சன உலகின் ஊற்றின் ஓட்டம் வற்றி நின்ற துயர் இது. வசீகரமான வாஞ்சை கொஞ்சும் புன்னகை, கம்பீரமான தோற்றம், உயர்ந்த மிடுக்கு, சிந்தனையிலும் செயலிலும் அந்த உயரம் தெரியும். அந்த இளம்பிள்ளை இவ்வளவு துரித கதியில் மீளாத்துயிலை அணைத்து கொண்டு விடும் என்று நான் நினைத்திருக்கவில்லை. நேசம் நிறைந்த நெஞ்சனாய் சூழவும் குழுமி நிற்கும் நண்பர் குழாத்துடன் ஹட்டனிலே எங்களை வரவேற்று விருந்தோம்பிய விசால மனம் அவருடையது. மல்லியப்பூ சந்தி திலகர், மணிவண்ணன் என்று ஆற்றல் மிகு ஆளுமைகள் அவருக்கு என்றும் பக்கபலமாய். இனிய துணைவி, புரட்சிக்காரனின் பெயர் சூடிய மகன், பாசமிக்க நண்பர்கள், இலக்கிய நேசர்கள், அரசியலில் சக பயணிகள் என்று எல்லோரையும் ஏங்க வைத்து சென்றுவிட்ட இளைய மகன். உயர் கல்வித் தகமைகள், பெரும் பதவிகள், இலக்கிய தவிசின் உன்னத பீடம், சான்றோர் நட்பு என்று அனைத்தையும் இத்தனை வயதிற்குள் அள்ளி குவித்த வேகத்தை வாழ்க்கை ஓட்டத்திலும் காட்டியிருக்க வேண்டுமா என்று மனம் அலைமோதுகின்றது. பல்கலைக்கழகங்களில் முழு நேர உள்வாரி மாணவராகவே பயின்று முதலாண்டு பரீட்சையிலே தேற முடியாமல் ஒரு மாதிரி ஒப்பேற்றி ஒரு பட்டத்தை பெற பாடுபடும் சூழலில் இளங்கலைமானி, முதுகலைமானி பட்டங்கள் எல்லாவற்றையுமே வெளிவாரி மாணவராக பயின்று தன் ஆற்றலின் மேன்மை காட்டியவர் லெனின் மதிவானம். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் பட்டமேற்கல்வி டிப்ளோமா, தேசிய கல்வி நிறுவனத்தின் பட்டமேற்கல்வி முகாமைத்துவ டிப்ளோமா என்று தன் உயர்கல்வி பாதையை உறுதியான கற்பாறைகளினால் நிர்மாணித்தவர். ராஜரீக துறையிலும் விஞ்ஞான முதுமானி பட்டத்தையும் பெற்று கல்விவானில் சிறகடித்து பறந்த ராஜாளி பறவை அது. அரசின் உயர் பதவிகளை வெகு சுழுவாக சுவீகரிக்கும் ஆற்றல் அவர் கைவசமிருந்தது. பாடசாலை ஆசிரியராகத் தொடங்கி கொட்டக்கலை அரசினியர் ஆசிரியர் கலாசாலையில் விரிவுரையாளராக உயர்ந்து கல்வி அமைச்சின் கல்வி வெளியீட்டு திணைக்களத்தின் பிரதி ஆணையாளராக சிகரம் தொட்ட பெருமகன். அவன் தொட்ட துறையெல்லாம் துலங்கியது. கல்வி வெளியீட்டு திணைக்களத்தில் தமிழ் பாடநூலாக்கத்தின் நவீனத்தை புகுத்தியவன். வழக்கொழிந்து போன வழக்குகள் தன் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட போது மணித்துளி கணக்கில் அதனை சீர் செய்தவன். தமிழ் இலக்கிய பரப்பில் அவர் தேர்ந்த விமர்சனத்துறைக்கு புத்தொளி பரப்பியவர்.
கோர்க்கியிலிருந்து மீனாட்சி அம்மாள், ஆதவன், தீட்சன்யா, நா. ரவீந்திரன் என்று பல்துறை சார்ந்து கிளை பரப்பும் விருட்சம் அவர். என் கூலித்தமிழ் நூலுக்கும் விமர்சனம் எழுதியிருக்கின்றார். வெற்று புகழாரம் இல்லாமல் காய்தல் உவத்தல் நீக்கி விமர்சனம் செய்யும் மாண்பினை அவர் அதிலே காட்டியிருந்தார். விமர்சன மூர்க்கத்தனத்தையும் வக்கிரத்தையும் அவரில் என்னால் காண முடியவில்லை என்று நந்தினி சேவியர் லெனின் மதிவானத்தை பற்றி சரியாகச் சொல்லியிருக்கின்றார். ஹட்டன் டிக்கோயாவில் 2015ஆம் ஆண்டு எனது கூலித்தமிழ் நூலின் வெளியீட்டு நிகழ்வினை மணிவண்ணனுடன் இணைந்து ஒழுங்கு செய்து காலை பொழுதிலே மண்டபம் நிறைந்த கூட்டத்தை சேர்த்து நிறைவு செய்ததிலே அந்த இளைஞனின் தலைமைத்துவம் தெரிந்தது. அந்த நிகழ்வில் லெனின் மதிவானம் ஆற்றிய உரையினை செவிமடுத்த போது ஆற்றல் வாய்ந்த சொற்பொழிவாளராக அவர் மெருகேற்றியிருப்பதனை உணர்ந்தேன். மார்க்சிச சித்தாந்தத்தில் சமூகத்தை, அரசியலை, இலக்கியத்தை மதிப்பிடும் புதிய தலைமுறை குறித்து அவர் மார்க்சிய ஒளித்தீபம் ஏந்தி நின்றவன். சூறைக்காற்றில் மோதிய தீபமாய் அணைந்து போய்விட்ட துயரம் எளிதிலே தீராது, நினைவிலே ஓயாது. பேராசிரியர் க. கைலாசபதியை அவர் பிரத்யட்சமாக கண்டதில்லை. அவருக்கு தன்னை ஏகலைவனாய் வரிந்து கொண்ட பேரபிமானி லெனின் மதிவானம். அவரிடம் நேராய் பாடம் கேட்டவர்கள் கணக்கற்றோர். கால் நூற்றாண்டு கால பல்கலைக்கழக வாழ்வில் அவரிடம் பயின்று கல்விப்புலத்திலே பிரகாசித்தோர் பலருண்டு. ஆனால் பேராசிரியர் க. கைலாசபதி அவர்களின் சமூக மாற்றத்துக்கான இயங்காற்றல் என்ற நூலைத் தர லெனின் மதிவானத்தால் தான் முடிந்தது. கைலாசபதி அவர்களின் அரசியல் தளத்திலிருந்து இலக்கிய மதிப்பீடுகளை, சமூக அணுகுமுறையை புரிந்து அந்த வழிகாட்டலில் தனது விமர்சன பாதையை செதுக்கிக் கொண்டவர் லெனின் மதிவானம். வெற்று பிரசங்கியாக இல்லாமல் மக்கள் மத்தியிலே அவர் தொடர்ந்து இயங்கியதை நான் அறிவேன். நிர்வாகப் பணியும் வேறு சில கட்டுப்பாடுகளும் தன் நேரத்தையெல்லாம் தாமதமாக்கிக் கொள்ளும் நிலையில் நூல் எழுதுவதற்கு தேவையான அவகாசமின்றி ஏங்கும் பொழுதிலும் எழுத்தை தெய்வமாக தொழுதேத்தும் கொள்கையினன் லெனின் மதிவானம். காழ்ப்புகளை தீர்க்க, வக்கிரங்களை கொட்ட மையில் விஷம் தோய்த்து எழுதியவர்களை நாம் கண்டதுண்டு. சண்முகம் சிவலிங்கம் எழுதியது போல் ஷேட்டிலொட்டிய தூசியைப் போல பொல்லாதவர்களின் நச்சுத்தனங்களை தட்டிவிட்டு போக தெரிந்தவர் லெனின் மதிவானம். எழுதப்புகும் எந்த பொருள் குறித்தும் நீண்ட தேடல் நடத்தி நோக்கிற்கு எல்லை கட்டி விஷயத்தை வரையறுத்து எழுதும் பண்பு அவருடையது. உலகில் எந்த விஷயத்தையும் மலையகம் என்ற சாணைக்கல்லிலே உரசி பார்த்து விளக்கம் காணும் பக்குவம் நிறைந்தவர். லெனின் மதிவானத்தின் எந்த ஒரு தேடலும் மலையக மக்களின் அசைவியக்கம், விடுதலை என்பன சார்ந்தவாகவே அமைவது இயல்பு.
அம்மலையகத்தை கடந்து கைலாசபதி, பாரதி, தகழி சிவசங்கரம் பிள்ளை, மாக்சிம் கார்க்கி என விசாலமடைந்து செல்லும்போது கூட அந்த ஆளுமைகளெல்லாம் மலையக விடிவிற்கு இட்டுவரப்படும் எத்தனிப்பாக அமைவன என்று கலாநிதி ந. ரவீந்திரன் லெனின் மதிவானத்தின் நாடி பிடித்து எழுதியிருக்கின்றார். குறைந்த வயதிற்குள் அவர் எழுதிவிட்டுச் சென்றிருக்கும் மலேசிய தமிழரின் சமகால வாழ்வியல் பரிமாணங்கள் 2007, மலையக தேசிய சர்வதேசியம் 2010, உலகமயம் பண்பாட்டு எதிர்ப்பு அரசியல் 2010, பேராசிரியர் க. கைலாசபதி சமூக மாற்றத்துக்கான இயங்காற்றல் 2011, ஊற்றுக்களும் ஓட்டங்களும் மீனாட்சி அம்மாள் முதல் மாக்சிம் கார்க்கி வரை 2012 ஆகிய நூல்கள் அவரின் பெயரை ஈழத்து இலக்கிய உலகில் என்றும் பேசவல்லன. நன்றி.